இந்த மாதம் பௌர்ணமி நாள் அன்னைக்கு சந்திர கிரகணமும் வரனால கிரிவலம் போலாமா வேண்டாமான்னு இந்த பதிவில் பார்ப்போம். ஆவணி மாதம் பௌர்ணமி கிரிவலம் நேரம் செப்டம்பர் ஏழு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. அதே சமயம் சந்திர கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டுக்கு ஆரம்பித்து அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக கிரகணம் நேரம் அப்போது கோவிலில் நட சாத்திடுவாங்க. அந்த நேரத்தில் பூஜைகள் எதுவும் செய்ய மாட்டாங்க. திரும்ப நட திறக்கும் போது பரிகார பூஜை செஞ்சு திறப்பாங்க. ஆன்மீகம் ரீதியாக கிரகணம் நேரம் அப்போ சில கதிர்வீச்சுகள் பூமிக்கு வரும், எதிர்மறை ஆற்றல்கள் உண்டாகலாம். அதனால சில விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. இது அந்த காலத்துல இருந்து கடைபிடிச்சிட்டு வர பழக்கம். அதனால சந்திர கிரகணம் நேரம் அப்போ கிரிவலம் போக வேண்டாம். கிரகணம் நேரம்க்கு முன்னாடியோ இல்லை அதுக்கப்புறமும் கிரிவலம் போகிறது நல்லது. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, சிவபெருமானை எங்கள் அண்ணாமலையை சுற்றி வந்தாலே நல்லது தான், கிரகணம் நேரம் எல்லாம் எதுவும் செய்யாதனும் சிலர் சொல்கிறாங்க. அண்ணாமலையாரை இருக்க இடத்துல இருந்து மனசார நினச்சா கூட அருள் கொடுப்பாரு. சிவாய நமக.